Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன். இந்த மாத பலன்ல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாவது மாத பலன், டிசம்பர் மாத பலன். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, இதனால எந்தெந்த கிரகங்கள் வந்து எங்கெங்க இருக்கு, பன்னிரெண்டு ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது சூரியன் சந்திரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறக்கும் பொழுது விருச்சகத்துல இருக்கு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடமான, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி பத்தாவது இடமான ஒன்பதாவது இடமான தனுசுல இருக்கார். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில இருக்காரு. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷப ராசியில இருக்காரு. செவ்வாய் பகவான் நீசம் பெற்று கடகத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசியில இருக்காரு. இந்த ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான தனித்தன்மையை கொண்டது. இந்த மாத பலன்ல தொடர்ச்சியா வந்து நம்ம மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலனாகப்பட்டது என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிரகங்களுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதி, ஆங்கில மாதம் பாதி. அதாவது ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதத்துக்கு கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஒவ்வொரு கிரகத்துக்குமே இந்த பாதி பாதி பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல தமிழ் மாசம் பதினஞ்சு நாள், ஆங்கில மாதம் பதினஞ்சு நாள். அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் மாத பலனும் வந்து போடும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவே ஈக்குவலா வந்துருது. இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி தன்மை. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்றதுனால என்ன பலன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சும் பிறக்க போகுது, இதனால என்ன பலன், இதுல யாராருக்கு இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருஷம் பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாராரு என்னென்ன பலனை அனுபவிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கல்வெட்டான ஒரு பேச்சுவார்த்தை, நீதி, நியாயம், நேர்மை அப்படி செல்லக்கூடிய ஒரு நபர்கள்ல அவங்களும் ஒண்ணு. அவரவருடைய செயல்பாடு வந்து பாத்தீங்க அப்படின்னா பேச்சு வார்த்தை எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிதானமான பேச்சுவார்த்தை. அதிகம் பாருங்க, ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், பாடகர், ஒரு சினிமா துறைகள்ல அதிகம் உள்ளவங்க, அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா நீதிபதி, வக்கீல், இந்த மாதிரிலாம் நிறைய இருப்பாங்க. ஏன்னா இந்த பேச்சு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். நீதிபதியெல்லாம் ஏன் சொல்றோம் அப்படின்னா துலாக்கோல், அதனுடைய ராசியினுடைய சிம்பிள் துலாக்கோல். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி அமைப்புக்குள்ள வருவாங்க அதிகமா. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா இது வந்து துலாம் ராசியில அவர் வந்து நீதி தேவதை. சனி ஈஸ்வர பட்டம் பெற்றவர். சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை பெற்றவர் அப்படின்னா சனி ஈஸ்வர பட்டம். அவருக்கு வந்து நொண்டி, முடவன், மந்தன் அப்படியெல்லாம் ஒரு பெயர் உண்டு. இருந்தாலும் அவங்களுடைய செயல்பாட்டுல கரெக்டா வழியை நடத்தி செல்லக்கூடிய ஒரு நபர்கள் துலாம் ராசி அன்பர்கள். இந்த துலாம் ராசிக்கு இந்த டிசம்பர் மாத பலனானது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் உங்களுக்காக எட்டுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான ரிஷப ராசிக்கும் உங்களுடைய இந்த துலாம் ராசிக்கும் உள்ள அதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடமான தனுசு ராசியில இருக்கார். இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே ஒரு வாழ்க்கை என்பது சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடம்பரமான வீடு, அலங்காரமான மாளிகை, வாக வாசனை திரவியங்கள், வாகன யோகங்கள், இருப்பிடங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு பிரம்மாண்டமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. காரு, பங்களா, ஒயிட் அண்ட் ஒயிட்டு, வாசனை சென்ட் அடிச்சுக்கிறது, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை, பந்தாவான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள் கூட. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்துல எண்பது பர்சன்ட் உங்களுடைய கர்ம வினையை பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கை நல்லது கெட்டதா அமையுது. அதுல இருபது பர்சன்ட் நீங்க வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, நீங்க செய்யக்கூடிய ஒரு செயல், நீங்க தேடிய பாவ புண்ணியங்கள் எல்லாம் நல்லது கெட்டதா அமையுது. நீங்க என்ன விதை போடுறீங்களோ அது விளைஞ்சு அப்படியே நிற்கும். இதுதான் உங்களுடைய அமைப்பு, இதுதான் விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசிநாதன், இது ரெண்டுமே நல்ல நிலையில இருந்து அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சுப கிரகங்களுடைய பார்வைக்கு உட்பட்டு சுப கிரகங்களோட பார்த்தாலோ இல்ல சுப கிரகங்களோட இணைவு பெற்றாலோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னா இன்னைக்கு நடப்ப சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தசாபுத்தி. இந்த தசாபுத்தி காலங்கள் சிறப்பா இருந்து கோச்சார காலங்களும் சிறப்பா இருந்தா அவருடைய வாழ்க்கையில பிறப்புல ஆரம்பம் முதல் அவருடைய இறப்பு கடைசி காலம் வரை வாழ்க்கையில் கடன் பட்டாலுமே வாழ்க்கை என்பது சிறப்பான செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வார். ஒரு கோடி ரூபாய் சொத்து இருக்கு அப்படின்னா பத்து லட்ச ரூபாய் கடன் வச்சிருப்பாரு. அது அவருக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பத்து லட்ச ரூபாய் சொத்து வச்சுக்கிட்டு ஒரு கோடி ரூபாய் கடன் வச்சிருந்தாரு, அவருடைய வாழ்க்கை எப்படி சிறப்பாகும்? அதுக்கு லக்னம் நல்லா இல்லாம, லக்னாதிபதி நல்லா இல்லாம, ராசி நல்லா இல்லாம, ராசிநாதன் நல்லா இல்லாம, லக்னாதிபதி நீசம் பெறுறது, வக்ரம் பெறுறது, அஸ்தமனம் பெறுறது, திதி சூன்யத்துக்குள்ள அகப்படுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில பாதிப்புக்கு உள்ளானால் அவருடைய வாழ்க்கை வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தசாபுத்தி ஒத்துழைக்காம, அது இல்லாம கிரகங்களுடைய கோச்சாரங்கள் ஒத்துழைக்காம இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னா அவருடைய நிலை என்ன? ஏதோ ஒரு வகையில பாதிப்பு உண்டாகும். அவருடைய ஆரம்ப காலமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கஷ்டப்படுவார். நடுத்தர வயசுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உழைப்பாரு. உழைப்பு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இருக்காது. ஊதியமே இருந்தாலும் நஷ்டத்துல போகும். பல வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா துன்பங்களை சந்திச்சு தீர்வார். அறுபது சதவீதம் பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்க அப்படின்னா நாற்பது சதவீதம் பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இன்னைக்கு. அந்த பாதிப்புக்கு உள்ளாகிறதுக்கு இதுவும் ஒரு மெயினான காரணங்கள். அப்ப இந்த எம் அதாவது பாட்டந்தேடிய சொத்து பேரனுக்கு சொந்தம், பாட்டந்தேடிய பாவ புண்ணியங்கள் யாரை சேரும்? அவரவர் இப்ப நம்ம இருக்கோம், நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சந்ததியை வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதாகவும் மாத்தும், கெட்டதாகவும் மாத்தும். அப்ப அது அந்த கர்ம வினைக்கு உட்பட்டு தானே நடக்கும். உங்களுடைய கர்ம வினைக்கு உட்பட்டே உங்களுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு அமையும். உங்களுடைய ஜாதகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் ஜாதகத்தை நம்புவாங்க, ஒரு சிலர் நம்ப மாட்டாங்க. ஜாதகம் ஒரு சிலர் எழுதுறாங்க, ஒரு சிலர் எழுதுறது இல்லை. எல்லாரும் வகையில ஒரு வகையில நல்லா தான் இருக்காங்க. ஆனா இதை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரகங்கள் அடிப்படையில செய்யக்கூடிய விஷயம் பஞ்சபூத தன்மையில தான் இந்த உலகம் அப்படியே இயங்குது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இதுலதான் இயங்குது. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுமே அதுக்குள்ள அடக்கம். அந்த கிரகங்கள் நமக்கு என்னென்ன சுபஸ்தானத்துல இருக்கா, அசுபஸ்தானத்துல இருக்கா, அந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சு நமக்கு இந்த பூமிக்கு கிடைக்கிறது. இந்த பூமியில நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நல்லதா மாறுமா, கெட்டதா மாறுமா, இதுதான் இந்த கிரகங்களுடைய அமைப்பு. ஜாதகம் எழுதுறவருக்கா இருந்தாலும் அதான் நடக்கும், எழுதாதவருக்கா இருந்தாலும் அதான் நடக்கும். அப்ப இந்த பிரபஞ்சம் என்ன முடிவு பண்ணுதோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில இந்த எந்த ராசியா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது, சனி பகவான், குரு பகவான் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவ்வளவு பெயர்ச்சி இல்லை எதுவுமே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குருவாகப்பட்டவர் வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கும் உங்களுடைய ஆறாம் இடத்துக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அதாவது உங்களுடைய மூன்றாம் இடமான தனுசு ராசிக்கும் ஆறாம் இடமான மீன ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடமான ரிஷப ராசியில வந்து இருக்கார். அவர் இன்னைக்கு சூழ்நிலை வக்ரம் பெற்று இருக்கார். இந்த வக்ரம் பெற்ற குரு பகவான் எட்டாம் இடத்துல போய் ஒரு கிரகம் கெட்டு போகுது அப்படின்னா அது ஒரு நல்லதைத்தான் செய்யும். இருந்தாலும் இந்த குருவாகப்பட்டவருடைய பார்வை அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. அந்த அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டுல கேது இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்மீக சிந்தனைகளை அதிகரிக்கும், ஆன்மீக புனித யாத்திரைகள் அதிகரிக்கும், தெய்வத்தை சாமி அதிகமா கும்பிடுவாங்க. அந்த இடத்தை குருவாகப்பட்டவர் பார்க்கும் பொழுது குருவும் கேதுவும் ஒன்னா இணைஞ்சிச்சு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில ஆன்மீக சிந்தனைகள் கண்டிப்பா அதிகரிக்கும். குரு கேது இணைவு, குரு கேதுனுடைய பார்வை, ஆஹ் அது ஏதோ ஒரு வகையில தொடர்பு வர்றது, இது எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். அப்ப உங்களுக்கு வந்து இந்த பன்னெண்டாம் இடத்தை பாக்குறதுனால வெளியூர், வெளிநாடு, ஆஹ் வேலை கிடைக்கிறது, ப்ரமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, இது எல்லாம் ஓரளவுக்கு நன்மை நடக்கும். இந்த உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் குருவாகப்பட்டவர் உங்களுடைய எட்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாம் இடமான விருச்சக ராசியும் பார்க்கிறார். ரெண்டு அப்படிங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி ஸ்தானம். இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவரை கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி வாழ்க்கையில சுமூகமான ஒரு உயர்வுகளை சந்திக்க நேரிடும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த ரிஷப விருச்சக ராசி இரண்டாம் இடத்தை நம்ம பார்க்கறதுனால இந்த துலாம் ராசிக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். அது இல்லாம குடும்பத்தினுடைய சூழ்நிலைகள் நீடிக்கும், குழந்தைகளுடைய படிப்பு விஷயங்கள் நல்லா இருக்கும். அவரவருடைய வயதுக்கு தகுந்தார் போல், மெயினான விஷயம் சொல்லணும் அப்படின்னா அவரவருடைய வயதுக்கு தகுந்தார் போல் மாற்றங்கள் உருவாகும். அப்ப இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாக்குறதுனால குருவாகப்பட்டவர் பார்த்தாலே, குரு அப்படிங்கிறது தங்கத்துக்கு அதிபதி, பொன்னன்னு சொல்லுவோம், குழந்தைக்கு அதிபதி, பெரும் பணத்துக்கு அதிபதி. அவருடைய பார்வை படும் பொழுது, அதாவது இந்த தோஷமான இடமா இருந்தாலும் கூட விருச்சக ராசிக்கு வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியுடைய தாக்கம் இருக்கு. சனியினுடைய தாக்கம் அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அர்த்தாஷ்டம சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டரை வருஷம். இந்த தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வை படும் பொழுது சுபமா மாறும். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பார்த்தால் கோடி நன்மை, இதைத்தான் நம்ம சொல்றோம். அவர் பார்க்கக்கூடிய இடம் சிறப்பாகும்.
வெற்றி வாய்ப்பை தேடி கொடுக்கும். உங்களுடைய மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான், உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மூணு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா முயற்சி ஸ்தானம். நல்ல முயற்சி எடுக்கும், முயற்சிகள் திருவினையாக்கும், திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும், மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். இல்லறங்கள், இல்லறத்தை பெருக்கக்கூடிய ஒரு விஷயம், குழந்தைகள் உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம் சுரோனிதம். அந்த ஆண் பெண் யாரா இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் பாதிக்கப்படுறாரு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில பலவீனப்படுவார். அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த ஒன்பது கிரகம் இருக்குன்னா ஒன்பது கிரகமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு வகையில ஒத்துழைப்பு இருக்கு அப்படின்னா வாழ்க்கை சிறப்பு. ஆனா அந்த கிரகங்களுடைய எந்த ஒரு ஒத்துழைப்புமே நமக்கு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அடிமேல அடி விழுகும், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே. இந்த துலாம் ராசிக்கு உங்களுடைய நான்காம் இடத்தையும் பார்க்கிறார் குருவாகப்பட்டவர். நாலு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இதெல்லாம் சொல்லலாம். குழந்தைகளுடைய படிப்பு, ஒழுக்கம், நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி இடத்தை குருவாகப்பட்டவர் பார்க்கும் பொழுது ஒரு பெரிய குரு ஒருத்தருக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னா அந்த நல்ல பழக்கத்துக்கு வருமா இல்லையா? குரு அப்படின்னா ஆசிரியர்னு அர்த்தம். அப்ப இந்த கிரகங்களுக்கெல்லாம் குரு பகவான் அப்படிங்கிறது வந்து தேவர்களுக்கே குரு. அப்ப அவருடைய கட்டுப்பாட்டுல ஒரு அமைப்பு வருது அப்படின்னா அது எந்த வகையிலையும் தவறுறதுக்கான வாய்ப்பு இல்லை, நல்ல நிலைமையில தான் வரும். குருவாகப்பட்டவர் வந்து இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வளர்க்கிறது அவருடைய வேலை. நல்ல இடத்துல இருந்தா நல்ல விஷயங்கள், கெட்ட இடத்துல இருந்தா கெட்ட விஷயங்கள். ஒரு சிலருக்கு நோய் வருது, இப்ப கேன்சரு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது. கேன்சர் வந்து குருவினுடைய காரகம். அப்ப குருவாகப்பட்டவர் ஏதோ ஒரு வகையில பாதிப்புக்கு உள்ளாகிறாரு, குருவினுடைய காரகம் சரியா இல்லை அப்படின்னா அவருக்கு அந்த வியாதி வரும். அப்ப அதை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது அது அவரவருடைய நிலையை பொறுத்து. ஆனால் இந்த நான்காம் இடத்தையும் பார்க்கறதுனால கண்டிப்பா வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், வண்டி வாகனம் வாங்க வாய்ப்பு கிடைக்கும், வெளியூர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறுமணம் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு வாய்ப்பு உண்டு. அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அஞ்சு உங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானத்துல இது வரைக்கும் குரு சனி பகவான் வக்ரம் பெற்றிருந்தார். சனி பகவான் இயல்புக்கு மாறான ஒரு கிரகம். அவர் வக்ரம் பெற்றிருந்திருக்கக்கூடிய நேரத்தை விட இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அது ஒரு உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்கறதுனால இரண்டாம் திருமணம், ஆஹ் நண்பர்கள், கூட்டாளிகள், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கூட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரு நல்ல மாற்றத்துக்கு தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு வருடமாக அமையும். இதுல வந்து சித்திரை நட்சத்திரம் என்பது முதல் நட்சத்திரம்.
இரண்டு பாதங்கள் அதுல வரும். சித்திரை என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்காக இரண்டு, அதாவது விருச்சக ராசிக்கும் மேச ராசிக்கும் உள்ள அதிபதி, ரெண்டுக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதி. அவர் பத்தாம் இடத்துல வந்து நீசம் பெற்றிருக்கார். அந்த நீசம் பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பாதிப்புகள் உண்டாக வாய்ப்பு உண்டு உங்களுக்கு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இரத்த சம்பந்தமான பிரச்சனை, ஆஹ் பல்லு சம்பந்தமான பிரச்சனை, பூச்சி பல் வர்றது, பல்ல புடுங்குறது, பல்லு உடைகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கூட ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். அதுல கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மாற்றத்தை தரும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்பது ராகுடைய நட்சத்திரம். இந்த ராகு பகவானுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்தவர்களை பேசி அதிகமா கவரக்கூடிய ஒரு நபர்கள், நல்லா பேசுவாங்க. உங்களுக்காக ஆறாம் இடத்துல அவர் வந்து இருக்காரு ராகு பகவான். ஆறுல இருக்கக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கெட்ட கிரகம் கெட்ட இடத்துல இருந்தா ஒரு நல்ல விஷயத்தை செய்யும் அப்படிங்கிறது இருந்தாலும் ஆறு அப்படிங்கிறது நோய் நொடி எதிரி கடன் சொல்லி சொல்லுவோம். அந்த ஒரு நோய் மூலியமா ராகு சம்பந்தமான நோய்கள் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருந்தாலும் பாதிப்புக்கு அவ்வளவு சீக்கிரம் ஒன்றும் வந்துடாது, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்குமே. விசாக நட்சத்திரம் அடுத்து. விசாகம் என்பது குருவுடைய நட்சத்திரம். இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு அப்படிங்கிறதுடைய அந்த நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே ஒரு சுபா நல்ல ஒரு சுபாவம் கொண்டவர்கள். அதிர்ந்த பேச்சு இருக்காது, அமைதியான பேச்சு, அடங்கிய குணம், சிறப்பான வழி, அழகான பேச்சு, இந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்தவர்களை கவரக்கூடியவர்கள். அந்த மாதிரி உள்ள ஒரு நபர்களுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வை உங்களுக்கு பன்னெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், நான்காம் இடம் இருக்கு. உங்களுடைய ராசினால மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. அப்ப இந்த மாதமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு போன மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் உங்களுடைய ராசியில நீசம் பெற்றிருந்தாரு, பதினோராம் வீட்டு அதிபதி. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பதினோராம் வீட்டு அதிபதி இரண்டுல இருக்காரு. ரெண்டு அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், இளைய தாரம். ரெண்டாம் திருமணம் பண்றவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் ஒரு சிறந்த ஒரு மாதமா இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு விஷயம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்ட் நன்மையை செஞ்சிருந்தாலும் நாற்பது பர்சன்ட் பேருக்கு அந்த பாதிப்பை உண்டு பண்ணியிருக்க வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சாவது மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பயிற்சியாகி உங்களுடைய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்து உங்களுடைய ராசியவும் அஞ்சாம் பார்வையா பார்க்க போறாரு. அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமா அமைய வாழ்த்துக்கள். நன்றி.